ஹலோ கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளுடைய லாஸ்ட் மந்த் ஷட்டர்ஸ்டாக்கோடைய ஏர்னிங் டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள்.
ஃபஸ்ட்டு லாஸ்ட் மந்தில் நமக்கு அன்லிமிட்டெட் சப்ஸ்கிரிப்ஷன் மூலமாக வந்த அமௌண்ட் எவ்வளோங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இமேஜ் மூலமாக நமக்கு வந்து ஒரு ஒன் டாலர் வந்திருக்கு. வீடியோஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஃபைவ் டாலர் வந்திருக்கு. இப்போ டோட்டலாக ரெண்டும் சேர்த்து நமக்கு லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் டாலர் வந்திருக்கு. இந்த சிக்ஸ் டாலரை நம்ம ருபீஸ் கன்வெர்ட் பண்ணோம்னா ஒரு ஐநூறுரூவா நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இந்த அன்லிமிட்டெட் சப்ஸ்கிரிப்ஷன் மூலமாக நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை பற்றின உங்களுக்கு தனியாக வீடியோ டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
ஓகே, இப்போ நம்ம லாஸ்ட் மந்தோடைய டாப் சேல் டீட்டெயில்ஸ் இருந்து பார்த்துடலாம். இந்த வீடியோ தான் லாஸ்ட் மந்தில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாப் சேலில் இருக்குது. இந்த வீடியோ மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட் மந்தில் டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸ் ஏர்ன் பண்ணியிருக்கோம். டாப் சேல்னு சொல்லிட்டு இந்த அமௌண்ட்டை காட்டுறேன்னு சொல்லாதீங்க. நமக்கு ஷட்டர் ஸ்டாக்கில் இந்த அமௌண்ட்டு தான் டாப் சேலில் லாஸ்ட் மந்த்து இருந்திருக்கு. ஏன் நமக்கு வந்து ஷட்டர் ஸ்டாக்கில் எல்லாமே ஏர்னிங்ஸ் குறைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம சில நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வெப்சைட்டில் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியல. அதுக்கான காரணம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம ஒரு புக்கு ஒன்று ரெடி பண்ணோம். அதில் நம்ம வந்து ஃபுல் ஃபோக்கஸாக இருந்தனால பார்த்தீங்கன்னா நம்மளால் நிறைய நாள் வந்து ஷட்டர் ஸ்டாக் வெப்சைட்டை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதனாலே பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்ச நாளாக வந்து யூடியூப்லேயுமே வந்து நிறைய வீடியோஸ் போட முடியாமல் இருந்தோம். நிறைய பேர் உங்கள் சப்போர்ட் கொடுத்து எனக்கு அந்த புக்கை பை பண்ணி உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற கமெண்ட்டும் சொல்லியிருக்கிறீங்க. அது ரொம்ப நான் சந்தோஷமாக இருக்குது கேட்குறதுக்கு. ஏன்னா நம்ம போட்ட எஃபர்ட்டுக்கு கண்டிப்பாக ஒரு பலன் இருக்கும். நம்ம கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்தை தான் வந்து ஈஸியாக எல்லோரும் இதேமாரி பண்ணட்டும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம வந்து அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய மணியும் ஸ்பெண்ட் பண்ணி ரெடி பண்ணோம். இது வரைக்கும் நீங்கள் அதை வந்து பை பண்ணல, நீங்கள் வந்து இப்போ தான் இந்த விஷயத்தை கேள்விப்படுறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நண்பா, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஹோப்பாக இருக்கும். இது ஒரு இது மூலமாக நீங்கள் வந்து கண்டிப்பாக ஏர்ன் பண்ண முடியும். உங்களுடைய ஏர்னிங்ஸை வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த புக்கில் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரீஃபண்ட் நண்பா. நீங்கள் வாங்கி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை, இது மூலமாக எனக்கு எந்த இதுவுமே இல்லை, எனக்கு லாஸில் இருக்குது அப்படின்னா நம்ம சேனலு கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதனால் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பை பண்ணிக்கிங்க. இப்போ நம்மளுடைய அடுத்த சேல் என்னங்கிறத பார்த்தலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கிளிப் தான் வந்து நமக்கு சேல் ஆயிருக்கு. இந்த வீடியோ கிளிப் மூலமாக பார்த்தீங்கன்னா சேம் அதே நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸ் தான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா நமக்கு லாஸ்ட் மந்தில் ரெண்டே ரெண்டு வீடியோ கிளிப் மட்டும்தான் வந்து ஷட்டர் ஸ்டாக்கில் வந்து சேல் ஆயிருக்கு. அது மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெறும் ஃபிஃப்டி சென்ட்ஸ் மட்டும்தான் ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். மறுபடியும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஷட்டர் ஸ்டாக்கில் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. உங்களுக்காக தான் நண்பா நம்ம நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி வீடியோஸ்லாம் ரெடி பண்ணுறோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஈஸியாக வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் நம்ம அந்த மாதிரி புக்கெல்லாம் கூட ரெடி பண்ணியிருக்கிறோம். அதனால் மறக்காமல் உங்களுடைய சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கொடுங்க. லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்கள்.
நம்மளுடைய லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். எப்படியும் பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வீடியோஸ்க்கு ஒரு நூறு பேர் இரநூறு பேராவது பார்க்குறீங்க. அப்படி பார்த்தாலுமே வந்து ஒரு வீடியோக்கு இருபது பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா கூட நமக்கு வந்து ஈஸியாக வந்து நம்ம இதை பண்ணிடலாம். பட் ஆனால் என்ன தெரியல, நமக்கு அவ்வளோ பேர் பார்த்தாலும் பட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன் நான். நீங்கள் அதனால தான் நம்ம வீடியோ வந்து பார்க்குறீங்க. பட் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல் நம்ம சேனலை வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாட்சிங் ஹவர்ஸே வந்து நமக்கு வீடியோஸில் வரவே இல்லை. நம்ம வீடியோஸ் நம்ம எவ்வளோ போட்டாலும் பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, எல்லாம் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு four thousand hours வாட்சிங் ஹவர்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு இன்னும் த்ரீ தௌசண்ட் ஹவர்ஸ்க்கு மேலே இருக்குது. இதை வந்து நம்ம ரீச் பண்ணணும்னா உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. நம்ம வீடியோஸை வந்து தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம போடுற வீடியோஸை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் பார்க்குறீங்க அப்படின்னா அது ஏன் அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்கல, இது ஏதாவது பிடிக்கல அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய அடுத்தடுத்து வர்ற வீடியோஸ்லாம் அந்த மிஸ்டேக் பண்ணாமல் நம்ம வந்து கரெக்டாக போடலாம்.
லாஸ்ட் மந்தில் டோட்டலாக நமக்கு வந்து ஃபோட்டோஸ் மூலமாக நம்ம வந்து ஏர்ன் பண்ண அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்போது டாலர் வந்து லாஸ்ட் மந்தில் நம்ம வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்கார்ட் லிங்க் கொடுத்துருக்குறோம். மறக்காமல் அதில் கிளிக் பண்ணிவிட்டு கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா psd guide earnings ட்ராக்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக நம்ம வந்து டிஸ்கார்டில் அது என்ன டீட்டெயில்ஸு, நம்ம என்னென்ன ஏர்ன் பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோங்கிற அப்படி எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வந்து அங்கே நம்ம வந்து காட்டுறோம். இல்லை இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து யூடியூப் வீடியோஸ் மூலமாகவே பார்க்க லைக் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் வந்து நம்ம சேனலில் வந்து டைப் பண்ணுங்கள் psd கைடுன்னு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே அப்படியே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் கிஃப்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப் மூலமாக நமக்கு எந்த ஒரு ஏர்னிங்ஸும் கிடையாது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக மட்டும்தான் நம்மளால் கண்டினியூவாக இதை வந்து நம்ம கண்டினியூ பண்ண முடியும். அதனால் மறக்காமல் நண்பா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு வந்து கொடுங்க. டோட்டலாக லாஸ்ட் மந்தில் மட்டும் Shutterstock மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு இருபத்தாறு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இது அப்படியே நம்ம ஊர் கரன்சிக்கு கன்வெர்ட் பண்ணிங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு two thousand three hundred something நமக்கு வரும். லாஸ்ட் மந்தில் Shutterstock மூலமாக நம்ம ஏர்ன் பண்ண அமௌண்ட் இதுதான். ரீசெண்டாக Shutterstockல நம்மளுடைய இன்கம் டோட்டலாகவே டவுனில் தான் இருக்குது. அதை நம்ம வந்து இன்னும் ஃபோக்கஸ் பண்ணாமல் இருக்கிறதா அதுக்கு உண்டான ரீசனாக இருக்குது. நம்மளுடைய நெக்ஸ்ட் கோலு Shutterstock மறுபடியும் ஏர்னிங்ஸை வந்து அப் பண்ணுறது மட்டுமே தான் இருக்க போது. மறுபடியும் நம்ம Shutterstock focus பண்ணுறோம். நம்ம எல்லாருமே சேர்ந்து Shutterstockல ஏர்னிங்ஸை வந்து ஹை பண்ணுறோம். அப்படியே ஆப்போசிட்டாக நம்ம Adobe Stockல நம்மளுடைய earnings லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி முப்பது டாலர் வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அப்படியே அதை நம்ம ஒரு கரன்சி கன்வெர்ட் பண்ணோம்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு பத்தொம்பதாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாக்குள்ளே வரலாம். இதை பற்றின ஏர்னிங் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் வந்து psd guide dollar mention பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்குண்டான தனியாக ஒரு வீடியோ வந்து நம்ம ரெடி பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்னால் மட்டுமே தான் நம்ம கண்டினியூ பண்ண முடியும் நண்பா. நமக்கு செகண்டரியாக ஒரு பேசிவ் இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காக இருந்தாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள்.
லாஸ்ட்டாக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். சப்ஸ்கிரைபர் எல்லாரும் வந்து மறக்காமல் நம்ம டிஸ்கார்டில் வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க.
லாஸ்ட் மந்தில் ஷட்டர் ஸ்டாக் கூட கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அடாப் ஸ்டாக்கோட இன்கம் க்ரோத் வந்து நமக்கு பல மடங்கு ஜாஸ்தியாகவே இருக்குது. சேல்ஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடாப் ஸ்டாக்கில் நல்லாவே வந்து இருக்குது. ஏன் நம்ம வந்து அப்படி சொல்கிறோம் அப்படின்னா லாஸ்ட் மந்தில் ஷட்டர் ஸ்டாக் மூலமாக நமக்கு வந்து வெறும் இருபத்தாறு டாலர் தான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அதுவே நம்ம அடாப் ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் ஒரு இரநூத்தி முப்பது டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம்.
ஸ்டாக்குடைய ஏர்னிங் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடாப் ஸ்டாக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா தேவைப்பட்டதுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது நண்பா. அதனால் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஷட்டர் ஸ்டாக்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம டென் தௌசண்ட் டாலருக்கு மேலே வந்து சம்பாரிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி நீங்களும் வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஏர்ன் பண்ணலாம். உங்களுக்குள்ளே இருக்கிற பேசிக் டவுட்ஸுக்கு உண்டான எல்லாத்துக்கு உண்டான ஆன்சரும் இந்த ஒரே புக்கில் இருக்குது. நீங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டு எண்டு வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஈஸியாக கிளியராக புரிஞ்சக்கூடிய அளவுக்கு இந்த புக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லியிருக்க சில ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸை மட்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே வந்து உங்களுடைய சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆகிறத விட மல்டிபிள் டைம்ஸ் உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். இன்னும் இந்த புக்கை நீங்கள் வந்து பை பண்ணல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பை பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.